ஓகே, அவன் ஏதாச்சும் பண்ண அது வேற விஷயம்.
என்ன பேசுன?
ராணா
அப்படி இருந்துருச்சு.
ஸ்கூல் டாஸ்க்ல பிராங்க் பண்ண, ஸ்கூல்
ராணா
அதனாலதான் டவுட் அடிச்சேன்.
டாஸ்க்ல பிராங்க் பண்ண.
ராணா
மத்தபடி அது இல்ல. அது
இல்ல,
ராணா ராணா
இது வந்து ரொம்ப உண்மையாலுமே மனசால
அது அது
நான் உனக்கு தான்டா பேச.
சொல்றேன்.
எனக்கு புரியுது. இப்ப எல்லாருமே ஜென்யூனா ஃபீல் பண்றீங்க.
என்னடா பிராங்க் பண்ண சொல்லி?
சரி, ஒண்ணே ஒண்ணு.
நான்
ஆமா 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 ஆமா, இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் முத்து, சவுண்ட் எனக்காக முத்து.
ஒரே நிமிஷம் உட்காரு முத்து. அவ
நான் எனக்கு சீரியஸா எனக்கு தோன்றதை நான் உனக்கு சொல்றேன். எனக்கு ஏன்னா ஏன்னா நீ விழுகும் போது நான் அங்க இருந்த ஆப்போசிட்ல விழுகும் போது நீ கத்தும் போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, நீ இங்க வரும்போது நீ சொல்லுவல, நான் தெ- நான் வந்து இந்த கேம்ல தெரியணும் தெரியணும் அப்படின்னு ராணுவ சில விஷயங்கள் பண்ணுவான்.
ஏய், சவுண்ட் சொல்றது கொஞ்சம் கேளு. பேசு.
எனக்கு உண்மையிலேயே என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்துட்டு அங்கேயும் நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே நீ கீழே வரும்போது நான் என்ன நினைச்சேன்னா, இது கூட நீ தெரியறதுக்காக பண்ணியோ, அதுக்காக நீ கத்துறியோ, உனக்கு உண்மையிலேயே அடிபட்டிருக்க. எனக்கு அப்ப கூட அது எப்படி கன்வே ஆச்சுன்னா, நீ அது தெரியறதுக்காக பண்ணியோ அப்படின்றது எனக்கு கன்வே ஆச்சுங்க. அதனால நான் அதுக்கு அது நான் சொல்ல வர்றது விஷயமே, இப்ப நீங்க அவங்க சாரி கேக்குறாங்கன்றதுக்காக நீங்க அது நீங்க நீங்க இப்ப சொல்றது கூட எப்படி கன்வே ஆகுதுன்னா, அப்ப இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே சாரி கேட்கல அப்படின்றதா ஆகுது.
இல்ல, ஒரே guys, அவங்க பேசிட்டோம், அவங்க பேசிட்டோம்.
நீ ஆல்ரெடி நீ ஆல்ரெடி சொன்ன விஷயத்துக்கும் அங்க நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் அப்படிதான் கன்வே ஆச்சு. ஒருவேளை தெரியறதுக்காக இது பண்றானோ, இப்ப ராணவா இப்போ ஒரு இந்த வீட்டுல ஒரு வகையில இருந்திருந்தாலுமே இது இப்படி கன்வே ஆயிருந்திருக்காது. தெரியணும் தெரியணும்னு ஒரு விஷயம் பண்ணும்போது அங்க உண்மையிலே ஒரு உண்மையிலே நடக்கும் போது
ஏய் ராணா, ராணா, ராணா,
பண்ணல. ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணணுக்காக தான் நான் பண்றேன். இங்க தெரியணும்னுக்காக சும்மா இந்த இதுக்காக நான் பண்றதெல்லாம் இல்ல.
ராணா, சரி ராணா,
ராணவ்,
என்னடா, ஏய், எனக்கு புரியல, எனக்கு இது
அவங்க பேசி உன்னை பேசதான் சொல்ல போறோம்.
ஒரே நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இரு.
நான் உன்னை போய் சொல்லலடா, எனக்கு
ஒரு நிமிஷம் இரு, நீ ஏன்
ஒரே நிமிஷம் இரு.
அப்படி கன்வே ஆச்சு.
என்னடா தெரியறதுக்காகனா புரியல.
நானும் கத்துனாங்க.
நான் என்ன தெரியறதுக்காக பண்றேன்?
ஒரே நிமிஷம் இரு ராணவ்.
ராணா, சரி, கோபப்படாத. உனக்கு அவங்க என்ன பேசுறாங்கன்றது சவுண்ட்.
ராணவ் இரு.
ஒரே நிமிஷம் உட்காருங்க, நான் பேசுறேன்.